இந்த கருப்பன் சொல்லும் ரகசியத்தை இன்று விட்டு விடாதே. உனக்கு எது சிறந்ததோ அது உன்னை அங்கு தெளிவோடும் தைரியத்தோடும் வந்து இன்று சேரத்தான் போகிறது. உனக்கு தர வேண்டியதை இன்று இந்த கருப்பனிடமிருந்து யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை வெற்றியின் படிக்கட்டுகளுக்கு ஏறுவதற்கான நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். உன் அன்பை புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. இத்துணை காலமாக ஏமாற்றத்தின் விளிம்பிலிருந்தும் அவமானத்திலிருந்தும் மீண்டு வர முடியாமல் என்ன செய்வது ஏது செய்வது என்று தவித்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் வாழ்க்கையின் நிலையை இப்படித்தான் இருக்குமோ என்று நீயே மனம் பதற்றப்பட்டு கொண்டு இருந்தாய். இனி அதையெல்லாம் தாண்டி நீ எந்த உறவிடமிருந்து உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டு இருந்தாயோ அந்த தருணத்தை இரட்டிப்பாக வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உண்மையான உறவிடமிருந்து இரண்டு பெரும் மகிழ்ச்சியான செய்தியைத்தான் பெறப்போகிறாய். அது என்னவென்று தானே கேட்கின்றாய். நீ கேட்ட வரத்தோடும் நீ விரும்பிய வரத்தோடும் இந்த கருப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் நினைத்ததை யார் மூலம் செயல்படுத்த முடியும், என் மனதின் ஆசைகளை யாரிடம் சொல்ல முடியும் என்று தானே எதிர்நோக்கி காத்து கொண்டு இருந்தாய். உன் ஆசையை நிறைவேற்றுவதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து இருக்கும் போது யார் முன் நீ சரிந்தே விட்டாய் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, இனி அவர்கள் முன் நீ சாதித்து காட்டுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். எதுவுமே நடக்கவில்லை என்றுதான் என் பிள்ளைகள் கலங்கிக் கொண்டு இருந்தார்கள். இந்த கருப்பன் உன்னிடத்தில் இருக்கும் போது உன் கலக்கத்திற்கு நான் விடை கொடுக்காமல் இருப்பேனா? கலங்காதே, எதுவுமே உன் கையில் இல்லை. இந்த கருப்பனை நம்பி வந்து விட்ட பிறகு உனக்கான வெற்றியின் பொக்கிஷத்தை தருவதற்கு இந்த கருப்பன் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் பொறுப்பை ஒப்படைத்து விட்டாய். இனி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் விரும்பியதை விரும்பியவாறு கொடுப்பதற்கும் உன் ஆசைப்பட்ட வரத்தை கொடுப்பதற்கும் நான் உன் வெற்றி வாகை சூடும் தருணத்தை இந்த ஐயன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எது சிறந்ததோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் இதுதான் உனக்கானது என்று அடித்து சொல்வதற்கு வந்திருக்கும் போது நல்ல எண்ணத்தை மட்டுமே உன் மனதோடு வைத்துக்கொள். என் குழந்தைக்காக நான் எதையும் செய்ய தயாராகிவிட்டேன். ஏனென்றால் நீ என் பிள்ளை என்றால் உன் குடும்பத்தில் உள்ள அனைவருமே என் பிள்ளைகள் தானே. உன் அப்பாவாக உன் அம்மாவாக உன்னை சுற்றி இருக்கும் எல்லா உறவாகவும் வந்து உன்னை கைகோர்க்க வந்துவிட்டேன். இனி கவலைப்படாமல் இரு. உன் இலக்கை நோக்கி சென்றடையும் போது உனக்கு முன்னாடி சென்று உன் வெற்றியை நான் உன்னோடு சேர்ந்து வரவேற்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறேன் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். எனக்கு புரிகிறது. நான் உனக்கு இப்பொழுது ஒரு வாக்கை தருகிறேன். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கப் போகிறாய். இனி உன் வாழ்வைக் கண்டு நீயே பிரமிக்கத்தான் போகிறாய். உன் வாழ்வின் புது புது அதிசயத்தை நடத்த காத்து கொண்டு இருக்கின்றேன். என் அற்புதத்தை காண உனக்கு கால நேரம் வந்து விட்டது. இனி ஏனும் தவற விட்டு விடாதே. உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படும் போதெல்லாம் உன்னை ஆறுதல் படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அத்தோடு என் கரங்கள் நிற்கப் போவதில்லை. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொள்கின்ற விஷயத்தையும் நடத்தி தருவதற்கு வந்திருக்கின்றேன். மனதினிலே ஒரு கனவு கோட்டையை அங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றாய். அந்த கனவை நிஜ கோட்டையாக மாற்றுவதற்குத்தான் உன் உண்மையான உறவிடமிருந்து உனக்கான சந்தோஷ செய்தியை பெற்றுத் தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ எனக்கு நல்ல நேரம் வருமா வராதா என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அந்த நல்ல நேரத்தையும் தாண்டி உன் வெற்றி பயணத்தை தொடர வைப்பதற்குத்தானே இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இங்கு யோசிப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை வீணடிக்காமல் எழும்பி வெளியே வா. உன் புத்திசாலித்தனத்தால் உன் குடும்பத்தையும் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல். உனக்கு உறுதுணையாக இந்த அப்பனானவன் நானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எந்த செயலை செய்யும் போதும் திட்டமிட்டு செயல்படும். திட்டமிடுதல் என்பது மிகவும் அவசியமானதாக இருக்கும். அந்த அவசியமானதை உன் மனமுருகி நீ ஏற்றுக்கொள். உன்னை உயர்ந்த நிலைக்கு அதுதான் அழைத்துச் செல்லப் போகிறது. நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், இந்த கருப்பன் நம்மை சுற்றி பலரை உயர்த்தி கொண்டு இருக்கிறாரே, ஆனால் நானும் உண்மையாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். அவரை கதியின்றி தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். அவர் காலடியில் சரணடைந்து விட்டேனே, இன்னுமா எனக்கானது நடக்கவில்லையே என்று நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, நீ உழைத்தும் அப்படியே தான் இருக்கின்றாய் என்று சொல்வது ஏற்புடையது அல்ல என் கண்ணை. உன்னுடைய களம் வேறு, உன்னுடைய சூழ்நிலை வேறு, உன்னுடைய போராட்டம் வேறு. அதை மற்றவர்களிடம் நீ எப்பொழுதுமே ஒப்பிட்டு கொள்ளாதே. உன் நிலையில் மற்றவர்கள் இருந்தால் அதை எதிர்த்து நின்று போராட முடியாது. ஆனால் இந்த கருப்பனின் துணை கொண்டு நீ அத்தனை சூழ்நிலைகளையும் அடித்து முறியடித்து உன் வெற்றி பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கின்றாய். இன்னும் கடக்க வேண்டிய தூரத்தை கடந்துவிட்டால் உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். இன்னும் நீண்ட கால பயணமாக இருக்குமோ என்று கலங்கி நின்று கொண்டு இருக்காதே.
இதோ கை தொடும் தூரத்தில் தான் உன் வெற்றியை நான் வைத்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கு குறைகள் எதுவுமே ஏற்படவிடப் போவதே இல்லை. உன் வாழ்க்கை வண்ணமயமாகத்தான் மாறப்போகிறது. இது என் அருள் வாக்கல்ல, என் சத்திய வாக்காகவே எடுத்துக்கொள். நீ அழுகின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் உனக்கான வெற்றியை தராமல் இருப்பேனா? கடையை கறப்பதற்குத்தானே இவ்வளவு கால போராட்டம். அந்த கரையை கடப்பதற்கு உன் கையை இந்த கருப்பன் பிடித்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான வெற்றி உன்னை தேடி வரப்போகும் நிலையில் வந்துவிட்டது. இனி எதை என்னிடத்தில் நீ தேடினாயோ அதை இரட்டிப்பாக தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் பாவங்கள் உன்னை துன்புறுத்தி கொண்டே இருக்கின்றதோ என்று முழுதாய் நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் புண்ணியமும் உனக்கு பலனளிக்கும் என்பதை மட்டும் ஏன் ஏற்க முடியவில்லை? என் குழந்தையே, எதுவுமே நிரந்தரமில்லை. இந்த நிலைமைக்கான தீர்வை நோக்கி நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் அதற்கான பலனை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன் பாவத்தின் பலனை நான் நிச்சயமாக குறைத்து உன் வெற்றிக்கான தேடலை இங்கு தேடிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதன் வெற்றியையும் தருவதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ அழும்போதெல்லாம் முதலில் என் கரம் மட்டும்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயத்தை நீ மறக்கவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று நொடிக்கு நொடி பதற்றத்தோடு வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். வருந்தாதே, கலங்காதே. நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்ததன் நோக்கமே அதை உன் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு லட்சியத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்குத்தான். அதில் நீ சுயமரியாதையோடு யோசித்து செயல்படும். உன் முழு உழைப்பையும் பயன்படுத்தி மற்றதை பற்றி நீ சிந்திக்காதே. அதை நான் பார்த்து கொள்கிறேன். என் குழந்தையே, நான் தருவேன் என்று நம்பித்தானே என்னிடம் கேட்டாய். பிறகு ஏன் நடுவில் இந்த வீண் சந்தேகம்? எல்லாம் நம்பி நிச்சயமாக என்னை வந்து கொண்டு இருக்கும், என்னை வழிவந்து கொண்டு இருக்கும், என்னை துணையாகவே ஏற்றுக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கு வழித்துணையாக மட்டுமல்ல, உன் வாழ்க்கைக்கான தேடலில் நீ கேட்ட வெற்றியோடு உனக்கான வெற்றியை தருவதற்காகவும் வெற்றி மகுடத்தோடு இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த ஐயன் உன்னை தேடி வந்திருக்கும் போது இனி உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாகத்தான் மாறப்போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீண்ட காலமாக எதிர்பார்த்த நிகழ்வு உன் வாழ்க்கையில் அரங்கேறத்தான் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாலே வாழ்க்கையின் தன்மை புரிந்துவிடும். வாழ்க்கையில் ஆணவம் கொள்ள வேண்டாம். நீதான் பெரியவன், நான் தான் பெரியவன் என்று கர்வம் கொள்ள வேண்டாம். அத்தனையும் தாண்டி இந்த கருப்பன் உன்னிடத்தில் இருக்கும்போது நீ வெற்றிக்கான முயற்சி மட்டும் செயல்படுத்தி கொண்டே இரு. வேறு யார் என்ன சொன்னாலும் அதில் காதில் வாங்கி கொள்ளாதே. மற்றவர்களின் அறிவுரைகளும் ஆலோசனைகளும் உன் கண் முன்னே வந்து நின்று கொண்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றதே, இதில் நான் இதற்கு மேல் என்ன செய்வது, யார் சொல்வதை கேட்பது, யார் சொல்வதை விடுவது என்று குழப்பங்களோடு நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த குழப்பத்தை தீர்த்து வைத்து உன் உண்மையான உறவை நான் உன்னிடத்தில் சேர்த்து வைப்பதற்குத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் பட்ட கஷ்டத்திற்கும் காயத்திற்கும் விடுதலை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் முற்றிலும் முடிவுக்கு கொண்டு வந்து வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைக்கு வெற்றியை பரிசாக்க வந்து இருக்கின்றேன். மனதில் எந்த கஷ்டத்தையும் நீ நிலையாக வைத்து கொள்ளாதே. அதை தாண்டி ஜெயிக்க வைப்பதற்கு கருப்பன் உன் கரத்தை பற்றியிருக்கின்றான் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நடக்க வேண்டிய நல்லதை நானே நடத்தி தர வந்திருக்கும் போது யாருமே இல்லை என்று கலங்காதே. இதோ நானும் உன் உண்மையான உறவும் உன்னை தேடி வந்திருக்கும் போது மன வருத்தங்கள் எதற்காக கண்ணே? நீ நினைத்ததை நான் அப்படியே பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். வெற்றி உனக்காகத்தான் காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.